எல்லாமே நீங்கள் படிக்கிறீங்களா, எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாக்கா, இது எல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கான நேரம் இதெல்லாம் இல்லையா. நான் ஒரு ஒரு பேப்பராக கூட படிக்கலான்னு சொல்லலாங்க, அப்படியெல்லாம் படிக்கவே முடியாது. ஒரு ஒரு பேப்பராக நீங்கள் திருப்பி வச்சு படிக்கலான்னு சொன்னால் ஒரு நேரம் நம்மளுக்கு இந்த டைமில் ஒரு வேலை இருக்கும், திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, இல்லைங்க இங்கே இவங்களுக்கு வந்து உடம்பு வலியாமல் கொஞ்சம் வாங்க ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு போங்கன்னு திடீர்னு ஃபோன் வரும். இல்லைன்னா நாம் ஏதாவது புக் எடுத்து வச்சு இப்படி உட்காரலான்னு ஏதாவது நினைக்கும் போது பாருங்க, குழந்தைக்கு ஏதோ வயிற்று வலிங்களாம்மா உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு யாரோ ஒருத்தர் வருவாங்க. அல்லது நாம் இந்த இவ்வளோ புஸ்தகத்தையோ இல்லை ஏதாவது முக்கியமான இதெல்லாம் பெரிய பெரிய புக்குகளாச்சா எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப தூரம் பஸ்ஸில் பயணிக்கவும் முடியாது. ஏன்னா சாப்பாட்டு பை ஒரு பக்கம் இருக்கும், புஸ்தகம் ஒரு பக்கம் இருக்கும். அது போக ஆஃபீஸ்க்குள்ளே நம்ம கொண்டு போகிற சின்ன திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். அவ்வளோ வெயிட்டாக என்னால் ரொம்ப அதாக தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், சரிங்களா? பார்க்குற பை புதாகரமாக தெரிஞ்சாலும் அவ்வளோ கனமாக நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் கனமான புக்கு. நான் வாங்கினதில் இப்போ ரீசன்ட் புக்குகள்லாம் பார்த்தா கொஞ்சம் வெயிட்டெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வாங்கின கொஞ்சம் பழைய புக்குகள்லாம் பார்த்தாக்கா கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பேப்பர்களும் அந்த மாதிரி பேப்பர்கள் இருக்கும், சரிங்களா? அதை விட மிக பெரிய ஒரு தம்பி வந்து இது நம்ம என்ன சொல்கிறது, திருமந்திரத்தை பற்றி ஒரு விதம் பேசியிருந்தார். அடாடா, நான் அதை கேட்டுட்டு இப்படியும் எல்லாம் தமிழில் இவ்வளோ நல்லா பேச முடியுமா அப்படின்னு சொல்லி உருகி அப்படியே மெய் மறந்து உட்காந்துட்டேன். ஆனால் எனக்கு அது பதிவு பண்ணி வைக்கிறதோ பிடிக்கிறதோ எனக்கு எதுவும் தெரியல. அதனுடைய மூலபந்தம் தான் இது, சரிங்களா? திருமந்திரம் அதாவது நாம சொல்லி இறைவனே எழுதுனது அப்படிங்கிற மாதிரி திருமூலர் சொல்லி சிவபெருமானே எழுதின புக்குங்கும்போது எனக்கு இது வந்து கையில் எடுத்தோன்னே என் மனம் கலக்குது. எப்படின்னா இது பற்றியெல்லாம் எனக்கு எந்த அளவுக்கு தெரியும்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது ஏன் என் மனசை கலங்குதுன்னு கேட்டால், அந்த கடவுளே உட்கார்ந்து எழுதுனாருன்னு சொல்கிற சில விஷயங்களெல்லாம் இப்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, நடிகர்களை சொன்னாதான் இப்போ பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் நடிகர், விளம்பரதாரர், இல்லைன்னா ஏதாவது ரொம்ப பிரபலியமான பேச்சாளர் இவங்களை பற்றி பேசினாதான் அது வந்து எடுபடுது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ரொம்ப நம்மளுக்கு பிடிச்ச நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்மகிட்ட வந்து கை கொடுத்தா ஒரு சந்தோஷம் இருக்கும், கூட நின்று ஃபோட்டோ எடுத்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பா நான் உன்னை வந்து என் பத்து பொறப்பா நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் ஒரு 10 நாள் இருந்துட்டு போனால் எப்படி இருக்கும்? அது அப்படியே பெரிய கோட்டை கட்டி குடி புகுந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதாவது நம்ம விரும்பின நடிகர் நம்ம வீட்டில் 10 நாள் வந்து தங்குறாரு. நடிகர் மட்டும் இல்லைங்க, நடிகைகளும் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு ரொம்ப ஒரே முட்டை. ஏன்னா நடிகர் நடிகர்னு ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லி சொல்லி அதே பழக்கமாகுது. அது மாதிரி அது எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அது மாதிரி அந்த நடிகர் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு, நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம வீட்டில் தூங்கி நம்ம வீட்டில் எந்திரிச்சு நம்ம வீட்டில் சாப்பிட்டு அந்த ரெகுலராக இருக்கிறாருங்கும் போது அவனுக்கு அந்த பெரிய இமாலயமாக பார்த்த ஒருத்தர் வந்து நான் ஒரு நட்பின் உறவாக ஒரு ரொம்ப க்ளோஸாக ஒரு குடும்பத்தில் ஒரு உறவாக தெரிய ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி அந்த நான் என்னுடைய கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் என்னுடைய அப்பன், எல்லோரும் போற்றக்கூடியவர், எந்நாட்டவர்க்கும் பெரும் தலைவன் இறைவன். இவர் வந்து நம்மளுக்கு அதாவது இந்த புராணம் இதுலையெல்லாம் நான் கொஞ்சம் போகிறதுல ஏன் ரொம்ப முன்னுக்கு பின்னு முரண்பாடான பேச்சுன்னு கேட்டிங்கன்னா, சில புராணங்கள் வந்து சித்தரிக்கப்பட்ட விஷயங்களையே எழுதி இருக்கிறாங்க. அது வந்து என்னால் இன்னும் நான் படிக்க படிக்க நிச்சயமாக அதுக்கு ஒரு ப்ரூஃபாக ஏதாவது ஒன்று பதிலாக சொல்ல முடியும். ஆனால் என்னால் அது முடியறதில்லை இப்போது. ஆனால் கண்டிப்பாக அது ஒரு சில விஷயங்களில் நான் வந்து சொல்ல முடியும். அப்போ அந்த மாதிரி என்னுடைய அப்பன் எழுதின புஸ்தகம் அப்படிங்கும்போது அவருடைய கையெழுத்தா இப்போ இதில் இருக்கிற அச்சு பொருள் அச்சு எழுத்துக்களாகவே இருந்தாலும் கூடி இந்த வார்த்தைகளில் நான் அவரை பார்க்குறேன். இவ்வளோ அழகாக எழுதினாரா, ஓலையில் எழுதினாரா, எதில் எழுதினாருன்னு தெரியலையே, ஆனால் இவ்வளோ பெரிய புஸ்தகம் வரைக்கும் அவர் எழுதியிருக்காருன்னா சொல்கிறவங்களுக்கு ஒரு வாய் வலிச்சதோ இல்லையோ, எழுதுறதுக்கு கை வலிச்சிருக்குமே, எத்தனை தடவை இவர் தண்ணி குடிச்சிருப்பாரு, எவ்வளோ நாள் இது உட்காந்து எழுதியிருப்பாரு, எவ்வளோ சாப்பிட்ருப்பாரு, இல்லை கவனம் பூரா எப்படி இப்படி இருந்திருக்கும், மறுபடியும் அவங்க சொல்லும்போது அதே சுவாரஸ்யத்தோடு எழுதணும் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் எப்படியெல்லாம் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே, ஐ மீன் இவ்வளோ பெரிய ஓலைகள் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த ஓலைகளை எழுதி முடிக்கும்போது அந்த திருமூலருக்கும் சிவனுக்கும் மத்தியில் என்ன ஒரு ஒரு பிணைப்பு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூடி நான் நிறைய யோசிச்சது உண்டு. ஆனால் என்னைக்காவது எனக்கு தோணும் போது அப்படி கண்ணை மூடிட்டு அப்படி தொடுவேன், அப்படின்னு தொடுவேன். தொடும்போது எந்த புக்கு மேலே என் கை படுதோ அந்த புக்கை எடுத்து அதில் அப்போதைக்கு எவ்வளோ பேப்பர் படிக்க முடியுதோ அந்த அளவு படிச்சுக்குவேன். மறுபடியும் ஞாபகம் இருக்குதான்னு என்னை கேட்காதீங்க. ஒரு நாள் நான் என்னுடைய டீமில் ஒரு சேலம் சைடு வந்து ஒரு ரன்னிங் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ரன்னிங்க்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த டைமில் நம்ம திடீர்னு யாராவது கேள்வி கேட்டால் நான் தான் சொல்கிற மாதிரி எனக்கு பேச்சு அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராதுன்னு. அது மாதிரி அவர் என்னை கேள்வி கேட்கும்போது என்னை இங்கிருந்து நான் என் காரில் ஏற தொடங்கி பயணம் பண்ண தொடங்கும் போது புக்கு எல்லாம் எவ்வளோ வச்சுருப்பீங்கன்னு கேட்டாங்க. அப்போ வந்து நான் இன்னும் நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய நார்மலாக இது மாதிரி இருக்கிற புஸ்தகங்களில் ஒரு 300 புக்குகள் வச்சுருந்தேன். அப்புறம் மறுபடியும் மேற்படியான புக்குகள் அப்படி இப்படின்னு சொன்னால் ஒரு 1000 புத்தகத்துக்கு மேலே வீட்டில் இருக்குது. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த புராணம் சம்மந்தப்பட்டதில்லை, பூரா மெடிசன் சம்மந்தப்பட்டது. அந்த நம்ம இது நீட்டுக்கு படிக்கிறோம் இல்லைங்களா அந்த புக்கு, அப்புறமாட்டி பொண்ணோட எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்க்கு படிக்கிற புக்கு, அப்புறம் மியூசிக்கல் புக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 1000 புஸ்தகங்களுக்கு மேலே இருக்குது. இன்னும் கட்டில்கடியில் குமிச்சலாக வச்சுருக்கு. ஆனால் அதில் என்ன போட்டிருக்கு என்ன வச்சுருக்குன்னு தெரியாது. ஆனால் இது எல்லாமே நான் வந்து ரொம்ப விரும்பி எடுத்து வச்சுக்கிட்டது. எனக்கு சொத்து சேர்த்திருக்கிறேனாங்கிறத விட நான் இதை சேர்த்திருக்கேங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்போ அது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு சீனு, அது விட்டுருவோம். சரியா? அடுத்து இங்கே பாருங்க, எல்லாத்து வீட்லேயும் ஒரு இது இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இது குரான் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் வீட்டில் எங்கள் வீட்டில் பைபிள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. ஆனால் என் வீட்டில் பாருங்க, எல்லாமே தாங்கக்கூடிய இது வச்சிருக்கிறேன். இது வந்து என்ன சொல்றது, இது வந்து சிலவங்க வீட்டில் தான், குறிப்பிட்டவங்க வீட்டில் தான் இருக்கும், குறிப்பிட்டவங்க வீட்டில் தான் இருக்கணும். அதுக்கு 1000 கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நான் வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு புத்தகங்களும் இதுக்கு மத்தியில் இருக்கும். இதுக்கு மேலே நான் பெரும்பாலும் கொலு டைம்ல வச்சு வணங்கக்கூடிய என் தாயாரும் சேர்ந்து எழுதின திலகவதி அம்மையார் அப்படிங்கிறவங்க சைவத்தினுடைய வழியினுடைய இதுல எல்லாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? இதனுடைய அர்த்தங்கள் தெரியுதோ இல்லையோ, இந்த பன்னிரு திருமுறை புஸ்தகம் வந்து நான் வீட்டில் வச்சிருக்கேன். இது வந்து பெருமைக்காக இல்லைங்க, நான் வாழ்கிற வாழ்க்கைக்கான அர்த்தம். பெருமைக்காக இல்லை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கான ஒரு மிகப்பெரிய அர்த்தமாக நான் ரொம்ப கருதி நான் வச்சுருக்கேன். இந்த புஸ்தகங்கள்லாம் வந்து இது மட்டும் வச்சுருக்கேன் நீங்கள் நினைக்காதீங்க. குரான் வந்து சில காரணங்களால் என்னால் வாங்க முடியல. ஐ மீன் எனக்கு அதை அவங்க கொடுக்கறதுக்கு என்ன சொல்கிறது, பல ரீசனபிள் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அது எனக்கு அதுக்கு மேலே எனக்கு போய் அது சம்மந்தமாக என்னால் வாங்க முடியாமல் போயிடுச்சு. சரிங்களா? அப்போ வாங்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு இருந்தாலும் இப்போ என் மனசில் யோசனையாக தான் இருக்குது. அப்புறம் பைபிள் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் நான் பைபிள் எதிர்பார்த்த இடத்துல அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து முற்றிலுமே நீங்கள் வந்து கிறிஸ்துவராக மாறும்போது தான் உங்களுக்கு வந்து படிப்புக்கான உதவியோ அல்லது உங்களுக்கான பெரிய பைபிள் இருக்கக்கூடிய விஷயங்களோ இதெல்லாம் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மற்ற இடத்துல கொடுத்துருப்பாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. நான் தேடி போன இடத்துல அது மாதிரி சொல்லும்போது என்னால் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. என்னன்னா, நான் வந்து படித்தது கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். கர்த்தரை தான் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பள்ளியில் நான் இது பண்ணது இறைவன் அப்படின்னு சொல்லி கைதொழுதல்லையே ரொம்ப இதாக பண்ணிகிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை குழந்தை இயேசுவை வந்து ரொம்ப வேண்டியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் இந்த பைபிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என் வீட்டில் வாங்கி வைக்கணும், குரான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என் வீட்டில் வாங்கி வைக்கணும்னா அந்த குரான் வந்து கொஞ்சம் படித்து பழகணும்னு சொன்னாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு பத்தாது, என்னால் படிக்கவும் முடியாது. அதே சமயம் இப்போ பைபிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது பைபிள் சார்ந்த சின்ன சின்ன புஸ்தகங்கள்லாம் என் பையன்கிட்டே இருக்குது, என்கிட்ட இருக்குது, என் பொண்ணுக்கிட்ட இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பியூட்டிஷியனில் நான் வேலைக்கு போனப்போ அவங்களோட ஒரு ஒரு சின்ன கட்டு மாதிரி ஒரு கர்த்தருடைய ஒரு புஸ்தகம் வச்சுருப்பாங்க. எனக்கு எப்பெல்லாம் அங்கே வேலை செய்யும்போது எனக்கு பழைய விஷயங்கள்லாம் நினச்சி, என் உடலெல்லாம் நினச்சி, என் வேதனையெல்லாம் நினச்சி இது பண்ணணும். அப்போ அங்கே இருக்கிற அந்த புஸ்தகத்தை அப்படி திறந்து பார்ப்பேன். திறந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு வாசகம் போட்டிருக்கும், அதை நான் படிச்சிருவேன். ஒரு நாள் அப்படி நான் எடுத்து படிக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு கீழ்த்தனமான புத்தி இருக்கிறவங்க வேலை செய்கிற இடங்கள்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நான் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் அந்த புஸ்தகத்தை எடுத்து நான் இப்படி கண்ணை மூடி நின்று, ஃப்ரிட்ஜு பக்கத்தில் தான் இருந்துச்சு, ஃப்ரிட்ஜு பக்கத்தில் இருந்தப்போ அந்த புஸ்தகத்தை அப்படி எடுத்து நான் கண்ணை மூடி நினச்சிட்டு இப்படி திறந்து பார்த்தோன்னு அற்புதமான ஒரு வாசகம் போட்டிருந்தது. போட்டிருந்த உடனே அதை நான் படிச்சுட்டு அது கைக்குள்ளே கையை விட பொந்தமாக இருந்தாலும் சின்ன புஸ்தகம் தான், இப்படி நான் க்ளோஸ் பண்ணி வச்சேன். என்னை வந்து அங்கே வேலை செய்கிற அந்த அவங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு போனதோட சரி. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வேற ஏதோ காணோம் அங்கே வச்சிருக்கிற பொருள் என்னமோ சொல்லும்போது இவங்க ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து வந்து நிற்கிறாங்க, சும்மாவே ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. என்னென்னா அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த பாண்டிச்சேரியிலேருந்து வர்ற அந்த ஓனர் அவங்க வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, ஃப்ரூட்ஸு சாப்பிட்ற ஐட்டம்ஸு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நான் தான் அதை க்ளீன் பண்ணி மறுபடியும் எடுத்து அதை ரிட்டன் அதில் நான் தான் வைக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த புஸ்தகம் வந்து அவங்க அது மேலே வச்சுருக்கிறதுனால நான் அந்த ஃப்ரிட்ஜு மேலேருந்து அதை எடுத்து பக்கத்தில் நின்று பார்த்துட்டேன். அப்போ அவங்க பார்த்த பார்வையில், அங்கே வேலை செய்கிறவங்க பார்த்த பார்வையில் ஒரு கேவலமான ஒரு பார்வை இருந்தது. சே, நம்ம போய் புஸ்தகம் எடுத்து படித்ததுக்கு இவங்ககிட்ட ஒரு கேவலமான ஒரு பார்வை வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அவாய்ட் பண்ணிட்டு அதுலேருந்து அந்த புஸ்தகத்தை நான் எடுக்கிறது இல்லை. அதாவது எனக்கு தேவைப்பட்டால் எனக்கு நிறைய என்ன சொல்ற, சர்ச்சுக்கு போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய இருக்கிறாங்க, அக்கா எனக்காக வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா வேண்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி எனக்கு ரொம்ப நான் எல்லாத்துக்கும் மந்திரிப்பேன், சிறகடிப்பேன். நிறையா பேர்த்துக்கு சின்ன சின்ன வைத்தியம் சார்ந்தெல்லாம் கொஞ்சமெல்லாம் நம்ம பாரம்பரிய வீட்டு வைத்தியம் தான் அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பார்ப்பேன், குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் பார்ப்பேன். ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு வந்து நிறையா பேர்த்துக்கு சிறகடிச்சிட்டோம்னா, நிறைய பேர்த்துக்கு மந்திரிச்சணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகும். அப்போ எனக்கு யார் மந்திரிக்கணும்? மருத்துவருக்கு மருத்துவர் பார்க்குற மாதிரி எனக்கு மந்திரிக்கிறதுக்கு நான் என்ன சொல்கிறது, இப்போ முஸ்லீம் சார்ந்த அவங்க கோயிலுக்கு தான் போவேன். அங்கே போயிட்டு தான் நான் சிறகடிச்சிட்டு வந்துடுவேன். சிறகடிச்சிட்டு வந்துட்டேன்னாக்கா அப்புறம் மறுபடியும் எனக்கு கொஞ்சம் நாளைக்கு அது டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நல்லாயிருக்கும். இன்னும் என்ன 1000 பேர் வந்தாலும் எல்லாத்துக்கும் மந்திரிக்கிறதுக்கு, குழந்தைகளுக்கு கவுரு கட்டுறதுக்கு இதெல்லாம் சரியாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு தான் இதுக்கு ஆயில் தெரப்பி போகிறதுனால நமக்கு அந்த என்ன சொல்கிறது, அவங்களுக்கு கை கால் வலியெல்லாம் இருக்குது, உடம்பு சரியில்லைங்கும்போது அவங்களுக்கு நம்ம ப்ரெஷர் அமுத்தி நம்ம அவங்களுக்கெல்லாம் மசாஜ் முடித்து கொடுத்துட்டு அந்த நீவி கொடுத்து அவங்கள இப்போ என்ன சொல்கிற அந்த வலியெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிற வரைக்கும் அதை முடித்து கொடுத்துட்டு நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதனோட எஃபெக்ட் இருக்கும். அதனால அந்த டைமில் வந்து உடனே நம்ம ஒரு தடவை போய் குளிச்சுட்டு ஈவினிங் போய் லைட்டாக ஒரு சிறகடிச்சிட்டு வந்துட்டோம்னா, அவங்கக்கிட்ட போய் ஒரு சிறகடிச்சிட்டு மந்திரிச்சிட்டு வந்துட்டோம்னா ஓகே ரைட்.